ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி உள்ள வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வாரத்துக்கு முன்னே எடுத்த வீடியோ. ஒரு வாரம்னு சொல்லலாம், அதுக்கு கூட சொல்லலாம். போன பெரிய வியாழன் வந்துட்டு நான் லீவு போட்டு ஊருக்கு போகிறது தான் ஒரு விளாக்ஸாட்டம் எடுக்கணும்னு நினச்சி எடுத்தேன். பட் அதை வந்துட்டு என்னால் வந்துட்டு எடிட் பண்ணி போட முடியலை. ஊருக்கு போனதுமே எடிட் பண்ணி போட முடியல. அன்றைக்கி வந்துட்டு சர்ச்சுக்கு போகணுன்னு சொல்லிட்டு நேரமே கிளம்பினேனே ஊருக்கு போகணுன்னு. அப்புறம் மழை வரது மாதிரி இருந்துச்சு. சரி, அதுக்கு ஒரு கஸ்டமர் வந்துச்சு, என்னால் போக முடியல. லேட்டாகி தான் இங்கேருந்து கிளம்புனேன். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து கிளம்புனேன். தமிழ் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு தமிழ்நாடு பஸ் வந்ததும் அது ஓடி பிடிக்க வேண்டியதாக தான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்துட்டு ஒரு பஸ்ஸில் வந்துட்டு ஒரு இது சம்பவம் நடந்துச்சு. அதை பார்த்தப்பல எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப இதாக இருப்பேன். ஏன்னா இந்த சாப்பாடுக்காண்டு தான் நம்ம அவ்வளோ தூரம் கழிஞ்சு வந்து நம்மளும் நம்ம ஃபேமிலி நல்லபடியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் கடந்து வந்து நம்ம வேலைக்கு போகிறோம். அந்த இடத்துல வந்துட்டு சாப்பாடை யாராவது இப்படி போட்டிருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் பஸ்ஸில் வந்துட்டு நின்றுட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு மூணு பேர் இருக்க சீட்டில் ஜன்னல் ஓரத்தில் யாருமே போக மாட்டேங்காங்க. அப்போ பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க சொன்னாங்க, வொமிட் ஒன்றும் பண்ணலை, நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு. அதனால சரி, நமக்கு எனக்கு வேறு நின்றுட்டே நம்ம ஒர்க் பண்ணுறதுல கால் வேதனை வேறு. நானும் டக்குன்னு போய் உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு பார்த்தா கீழே வந்துட்டு யாரோ வந்துட்டு சாப்பிட்ருக்காங்க. அதை அரைக்குறையாக சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மற்ற எல்லாமே வேஸ்ட்டு. ஒன்றில் அதை எடுத்து கீழே போடணும், இல்லை இறங்குற நேரம் நம்ம ஒரு கவரில் வச்சு கொண்டு வந்து கீழே அதை மரியாதை அதை கீழே போடலாம். இல்லை நிறைய டாக்ஸ் இதெல்லாம் இருக்குது. என்னென்னா நான் வெட்டினரி ஃபீல்டில் இருக்கனால நான் சொல்கிறேன், அப்படி போடலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். இது எல்லாருக்கும் கால்லேயும் மிதிபடுற மாதிரி அப்படி கீழே போட்டுட்டு போகிறாங்க. நிறைய பேர் அதை வாமிட்டிங்னு நினச்சிட்டு அந்த சீட்டில் கூட இருக்க மாட்டேங்காங்க. இது எனக்கு சொல்லணும்னு சொல்லிச்சு. ஒரு மனசு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அந்த ஒரு இதை பார்க்கும் பட்சத்தில். கடைசியாக எப்படியோ நான் வந்துட்டு வீடு வந்தாச்சு. நைட்டு நடந்து சர்ச்சுக்கு போக முடியலை. அதனால் வர நேரம் உள்ள சர்ச் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்டிருப்பேன். எப்படியோ ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். இதில் வந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரும். யாருக்காவது அந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி எந்த இடம் எந்த ஊருன்னு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இன்றைக்குள்ள ஒரு ஷார்ட் வீடியோ. இது ஒரு வாரத்துக்கு முன்னே எடுத்த வீடியோ, இன்றைக்கி அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறேன். Thank you, bye bye. இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில்.